தவெக மூன்றாவது ஆண்டு ஒட்டி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்னென்னா, மூன்று வயசு குழந்தை தவெக. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். நம் உயிரிணைய இயக்கமான தமிழக வெற்றி கழகத்தின் மகிழ்ச்சிகரமான மூன்றாம் ஆண்டு தொடங்குகிறது. இரண்டு ஆண்டுகளை இயல்பாகவும் இயல்பு தாண்டியும் நிறைவு செய்து நம்முடைய பயணத்தை தொடங்குகிறோம். முதன்மை அரசியல் சக்தியாக பரிணாமிக்கும் முன்பே மக்கள் இயக்கமாக, மக்களோடு மக்களோடு நிற்கும் கலந்து நிற்கும் ஒரு இயக்கமாக நாம் இருக்கிறோம் என்பதை நாடறியும் நல்லவர்கள் அறிவார்கள். ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லலாம், சலனங்களை புறந்தள்ளி சமநிலை தவறாத அளவில்லாத ஆழ்கடல் தவெக, எவராலும் இயக்க இயலாத விரிவானம், அத்தனை இலக்குகளையும் அர்ப்பணிப்புடன் வெல்லும் சாமானிய மக்களுக்கான அதிகாரம் அரசியலின் வெற்றி போர் முரசு தான் இந்த தவெக. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் களம் இதுவரை இல்லாத ஒரு புதிய சூழலை சந்திக்குது. அது உங்களுக்கு தெரியும். இதற்கு ஒரே காரணம் நமது அரசியல் இயக்கம், நமது வருகை மட்டும்தான். எனவே வந்து இச்சூழலை களத்தை நமதமாக்கி தெளிந்த அரசியல் தெளிவுடன் சேர்ந்து அரசியல் சக்தியை நம்ம ருசிக்கணும், வெற்றியை ருசிக்கணும். அதிகார அரசியல் அங்கீகாரம் நோக்கி நம்முடைய செல்வோம். அனைத்து மக்களின் அமோக ஆதரவுடன் ஒற்றுமையாக களமாடி ஆட்சி பீடத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு தளபதி விஜய். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று அவருடைய அந்த உரையை வந்து நிறைவு பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து தலை வலைதளத்தில் வந்து வேகமாக பரவிட்ட விஷயமாகும். எல்லாரும் ரீட்வீட் பண்ணிட்டு வராங்க. ஸோ விஜயினுடைய தவெக குழந்தையின் மூன்றாம் ஆண்டுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்து கொள்வோம்.